நண்பர்களே, அவசரமான நேரத்துல அவசியமான ஒரு காரியத்தை அதி அற்புதமாக இங்கே நடத்தி இருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சின்னையா அவர்களும் அவர்களது குழுவினரும். நான் அம்பாசங்கர் கமிஷன்ல இருந்தவன். இ விஸ்வநாதன் வேந்தர், விஐடி வேந்தர், சவுந்தரா கைலாசம், we we Saminathan அமைச்சர், குமரி ஆனந்தன், நெடுமாறன் இவர்களோடு அந்த அம்பாசங்கர் கமிஷனில் நான் பணியாற்றியவன். அம்பாசங்கர் கமிஷன்ல சேர்மன் ஒரு மாதிரியாக நடந்து கொண்ட காரணத்தினால் எல்லோருக்கும் சமநீதி கிடைக்காது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது, அப்படி ஒரு சூழ்நிலை உருவானால் எந்த காரணத்திற்காக எம்ஜிஆர் இந்த அம்பாசங்கர் கமிஷனை அமைத்தாரோ அதற்கு எதிராக இருந்தால் இங்கேயே தீக்குளிப்பேன் என்று சொன்னவன் நான். எல்லோரும் சமநிலை பெற வேண்டும், அதுக்குதான் பாடுபடும். உயர்ந்த நிலையில யார் எப்படி இருந்தாலும் உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். அது இருக்கா? அதான் கேள்வி. தமிழ்தான் உலகத்துக்கே நீதி வழங்கியது. தமிழனுடைய செங்கோல் தான் டெல்லியில வச்சிருக்காங்க. தமிழனுடைய ஆதிக்கம் உலகம் முழுவதும் இருக்கிறது. நூத்தி எழுபத்தி நான்கு நாடுகளுக்கு மேலாக தமிழன் ஆட்சி செய்கிறான், ஆட்சியில் பங்கு அங்கம் வகிக்கிறான். அந்த நிலையில் தமிழ்நாடு ஏன் இந்த நிலையில் பின்தங்கி இருக்கிறது என்று காரணம் சொன்னால், ஆட்சிக்கு வந்தவர்களுடைய கதி. ஒரு சதவிகிதம் இல்லாதவர்கள் ஒரே அடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை ஆதிக்கம் செலுத்துகிறார் என்று சொன்னால் அது சரியா, முறையா, நெறியா? அதான் சின்னையா கேட்கிறார், அதுதான் ஐயா பச்சைமுத்தையா அவர்கள் கேட்கிறார்கள், அதைத்தான் இங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் கேட்கிறார்கள், இன்ன பிறர் கேட்கிறார்கள்.
நாங்கள் யாரையும் வாயடிக்க விரும்பவில்லை, யாருடைய மரியாதையும் குறைக்க விரும்பவில்லை, எவருடைய செல்வாக்கையும் இழக்க விரும்பவில்லை. அவரவர்கள் செல்வாக்கு அவர்களுக்கு இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. முப்பத்தோரு சதவிகிதம் ஐம்பது சதவீதமாகி அறுபத்தொன்பது சதவீதமாகி இந்த இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலும் நல்ல நிலையிலே வறுமை கோட்டு கீழ் ஒருவரும் இருக்கக்கூடாது என்பதுதான் இங்கே இருப்பவர்களுடைய அனைவருடைய எண்ணம். நீ எந்த ஜாதினா இரு, எந்த கட்சியினா இரு, எந்த மதம்னா இரு, எப்படிப்பட்ட நபரா இரு, இந்துவா முஸ்லீமா கிறிஸ்துவா அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவரவர்கள் உரிமை, அவரவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை, அவரவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய வருவாய், அது எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அதற்கு வழி இருக்கிறதா இல்லையா? அதற்கு தலைமைதான் இங்கு நடத்தக்கூடிய வகையில் பல்லாண்டு காலமாக சின்னையா அவர்களும் பெரியா அவர்களும் இதை நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அடிப்படையில் இன்று இருக்கின்ற இதற்கு விமோசனம் உண்டா இல்லையா? எப்ப விமோசனம் கிடைக்கும்? ஒரு மாநில அரசு எந்த இடத்திலும் எந்த வகையிலும் இது போன்ற பிரச்சனையை தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டுமா வேண்டாமா? அப்படி என்றால் அதற்கு என்ன தண்டனை கொடுப்பது? அந்த தண்டனையை நிர்ணயிக்கக்கூடிய இயக்கமாக இங்கே இருக்கின்ற இந்த இயக்கம் சின்னதுதான். இது ஒரு பெரிய வைக்கோல் போர் ஏற்கிறதுக்கு ஒரு குச்சி போதும். எந்த ஒரு ஒரு இருட்டு ஒரு வந்து ஒரு விளக்கேற்றுறதுக்கு ஒரு குச்சி போதும். ஆக்கவும் அழிக்கவும் சின்னதுக்கு நம்ம உரிமை உண்டு தவிர, தைரியம் உண்டே தவிர மற்றவங்களுக்கு இருக்காது. ஆகவே அந்த அடிப்படையில் இங்கே சின்னையா அவர்களும் இருக்கக்கூடிய ஐயா பச்சமுத்து அவர்களும் இன்ன பிறரும் சேர்ந்து ஒரு முடிவு கட்டி விட்டார்கள். இந்த நாட்டிலே நீதி நிலைக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அவர்கள் வழி வழியாக பல்வேறு கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், சுழற்சி முறையில் கொண்டு வர வேண்டுமோ அதையாவது அவர்கள் சிந்திக்க வேண்டும். தலைவர் அவர்களும் இதை பரிசீலனை செய்ய வேண்டும். அமைச்சர் பதவியோ அல்லது மற்ற இதுகளோ தொடர்ந்து உள்ளாட்சித்துறையில் முன்பு மாநகராட்சி இருந்ததை போல ஜாதி வாரி வகையிலே சுழற்சி முறையில் வர வேண்டும் என்றால் கொண்டு வரலாமா? அதற்கு வழி இருக்கிறதா என்பதை சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் எல்லாரும் கைவிட்டான். வல்லான் வகுத்ததே வாய்க்கால், அதான் இன்னைக்கு நிலைமை.
நீதி, நியாயம், தர்மம் அவுட் இல்ல. வல்லான் வகுத்தது வாய்க்கால். இது நிலைக்கலாமா, நீடிக்கலாமா? தமிழ்நாட்டில் உலகத்திற்கே போதனை செய்தது தமிழ்நாடு. உலக நீதி எடுத்து சொன்னது தமிழ்நாடு. ஆக உலகத்திற்கே நீதி வழங்கிய தமிழகம் இன்றைய தினம் இந்த நிலையில் அடிபட்டு போயிருப்பது நியாயம்தானா? இதற்கு விடை காண வேண்டும். அதற்குத்தான் இந்த கலந்தாய்வு கூட்டம். தலைவர்கள் எல்லாம் கூடி எந்த மாதிரியான முயற்சி எடுத்து பரிசீலித்து எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டம் வகுக்கிறார்களோ அந்த அடிப்படையில் புதிய நீதி கட்சி தன்னை இணைத்துக் கொள்ளும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.